அனைவருக்கும் வணக்கம். ஒருவருக்கு திருமணம் மிகவும் தாமதமாகுது அப்படின்னா ஜாதகத்தில் அதுக்கு என்ன அமைப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே வந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை வந்து தடங்கல் செய்கிறதுக்குன்னே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாலு கிரகங்கள் இருக்குது. அவங்க எந்தெந்த கிரகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ராகு மற்றும் கேது, சனி, செவ்வாய். இந்த நாலு கிரகங்களும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை தாமதம் செய்கிறதுக்கும் தடை செய்கிறதுக்கும் விதிக்கப்பட்டவர்கள். அப்போ நம்மளுக்கு திருமணம் தாமதம் ஆகுது அப்படின்னாவே உங்களுக்கு திருமணத்துக்கு எந்த இடத்த பார்க்கணும்? ரெண்டாம் இடத்தை பார்க்கணும். அப்போ ரெண்டாம் இடம்ன்றது என்னது? குடும்பஸ்தானம். அப்போ அந்த குடும்பஸ்தானத்தில் ராகு அல்லது கேது, செவ்வாய் அல்லது சனி இவங்களில் யாராவது இருந்தாங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா திருமணம் தாமதமாகும். அதே போல் ஏழாம் இடத்துல கலத்திர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல இப்போ நான் சொன்ன பாருங்க, ராகு அல்லது கேது, சனி, செவ்வாய் இது போன்ற அமைப்புகளில் அங்கே தொடர்பில் இருந்தாங்க அப்படின்னாக்கா அங்கே திருமணம் பார்த்தீங்கன்னாக்கா தாமதமாகும். இல்லை இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னாக்கா நல்லா இருக்கிறாங்க, இந்த ரெண்டு இடமும் நல்லா இருக்குது அப்படின்னா அங்கே லக்னாதிபதி பார்த்தீங்கன்னாக்கா கெட்டு போயிருப்பார். அப்போ லக்னமும் லக்னாதிபதியும் கெட்டு போயிருப்பாங்க. இல்லை சில டைமில் லக்னாதிபதி கெட்டு போயிருப்பார். அப்போ லக்னாதிபதி கெட்டு போயிருந்தாக்க உங்களுக்கு என்ன அர்த்தம்? பிற்பகுதி வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம பொதுவாக சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ லக்னம் நல்லா இருந்து லக்னாதிபதி வந்து கெட்டு போயிருந்தார் அப்படின்னா பிற்பகுதி வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னாக்க அப்போ ஆட்டோமேட்டிக்காக அங்கே மேரேஜுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா டிலே ஆகும் அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ இது எந்த சூழ்நிலையில் நான் சொல்கிறேன்? ரெண்டாம் இடமும் ஏழாம் இடமும் இந்த ரெண்டு வீட்டு அதிபதிகளும் நல்லா இருந்து அந்த இடம் கெட்டு போகாமல் இருந்து லக்னாதிபதி கெட்டு போயிருந்தால் இந்த மாதிரி தாமதமாகறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகே, நன்றி.